METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
கியா செல்டோஸ் வெயிட்டிங் பீரியட் தகவல்கள் வெளியானது. இவ்வளோ நாள் காத்திருக்கணுமா? கியா நிறுவனமானது புதிய செல்டோஸ் மிட்சைஸ் எஸ்யூவி மாடலின் வெயிட்டிங் பீரியட் குறித்து தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளது. அதன்படி நான்கு முதல் எட்டு வாரங்கள் வரை இந்த காரை வாங்க வாடிக்கையாளர்கள் காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. மேம்படுத்தப்பட்ட இரண்டாம் தலைமுறை செல்டோஸ் எஸ்யூவி மாடலை கடந்த மாதம் வெளியிட்டது கியா. பத்து புள்ளி தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாய் என்ற எக்ஸ் ஷோரூம் விலையில் தொடங்கி இந்த கார் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புதிய மாடல் வெளியிடப்பட்ட முதல் மாதமே பத்தாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது யூனிட்டுகள் விற்பனையாகி அசத்தி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த மிட்சைஸ் எஸ்யூவி மாடலுக்கான வெயிட்டிங் பீரியட் குறித்த தகவல்களை பகிர்ந்துள்ளது அந்நிறுவனம். புதிய செல்டோஸ் மாடலை டெலிவரி பெற நான்கு முதல் ஆறு வாரங்கள் வரை காத்திருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது அந்நிறுவனம். டீசல், பெட்ரோல் மற்றும் டர்போ பெட்ரோல் என மூன்று வகையான இன்ஜின் தேர்வுகளை இந்த காருக்கு கொடுத்திருக்கிறது கியா. இதில் அதிகபட்ச வெயிட்டிங் பீரியட் டீசல் என்ஜினுக்குத்தான். சுமார் ஆறு முதல் எட்டு வாரங்கள் வரை வாடிக்கையாளர்கள் காத்திருக்க வேண்டும். பெட்ரோல் மற்றும் டர்போ பெட்ரோல் என்ஜின் கொண்ட செல்டோஸ் வேரியன்ட்களுக்காக வெயிட்டிங் பீரியட் நான்கு முதல் ஆறு வாரங்கள் மட்டுமே. தோராயமாக ஒன்று முதல் ஒன்றரை மாதங்கள் காத்திருக்க வேண்டும் என வைத்துக் கொள்ளலாம். கியர் பாக்ஸுக்கும் வெயிட்டிங் பீரியடுக்கும் தொடர்பில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நிறம் என்று வரும்போது வாடிக்கையாளர்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றே தெரிகிறது. கிளாசியர் ஒயிட் பியர்ல் மற்றும் அரோரா பிளாக் பியர்ல் ஆகிய நிறங்களே குறைவான வெயிட்டிங் பீரியடை கொண்டிருக்கின்றன. இந்த நிறங்களுக்கான வெயிட்டிங் பீரியட் ஆறு வாரங்களாக இருக்கிறது. பவுடர் ஆலிவ், இம்பீரியல் ப்ளூ மற்றும் மேக்மா ரெட் ஆகிய நிறங்கள் கொண்ட செல்டோஸ் காரை வாங்க வாடிக்கையாளர்கள் எட்டு வாரங்கள் வரை காத்திருக்க வேண்டும். இந்த நிறங்களை தவிர்த்து Morning Haze, Frost Blue, Ivory Silver Glass, Gravity Grey, Exclusive Matte ஆகிய நிறங்களிலும் செல்டோஸ் மாடல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிறங்களுக்கான வெயிட்டிங் பீரியட் ஆறு வாரங்களுக்கு மேலாகவே இருக்கிறது. இந்த காரில் மூன்று என்ஜின் தேர்வுகளை கியா கொடுத்திருப்பதாக மேலேயே குறிப்பிட்டிருந்தோம். அதில் ஒன்று புள்ளி ஐந்து லிட்டர் டீசல் என்ஜினானது நூற்று பதினாறு ஹெச்பி பவரையும், ஒன்று புள்ளி ஐந்து என்ஏ பெட்ரோல் என்ஜினானது நூற்று பதினைந்து ஹெச்பி பவரையும் உற்பத்தி செய்யும் திறனை கொண்டுள்ளது. டர்போ பெட்ரோல் என்ஜினோ நூற்று அறுபது ஹெச்பி பவரை உற்பத்தி செய்யும் திறனை பெற்றுள்ளது. டர்போ பெட்ரோல் தான் செல்டோஸின் லைனப்பில் பவர்ஃபுல்லான என்ஜின் தேர்வாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
பத்து புள்ளி தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாய் முதல் பத்தொன்பது புள்ளி தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாய் வரையிலான எக்ஸ்ஷோரூம் விலையில் இந்த மிட் சைஸ் எஸ்யூவி.